சூப்பரா இருக்குல்ல படம் பொங்கல். இதான் நம்ம வீட்லயே பொங்கல் வந்த மாதிரி இருக்கா? யாழினி, யஷ்வந்த், தர்ஷன், காவியா, சாரி மயூரி. பொங்கல் வந்துடுச்சு பாத்தீங்களா? பொங்கல் பொங்க பானை வச்சு பொங்கல் பொங்கி, பக்கத்துல மாடு இருக்கு, வாழைப்பழம் இருக்கு. இதுதான் நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாட போறோம். பொங்கல் எந்த மாதம் கொண்டாடுவோம்னாக்கா தை மாதம் கொண்டாடுவோம். ஜனவரி மாசம். அதே நேரத்துல தமிழ் மாதம் தை மாதம் சொல்லுவோம். தமிழ் மாசம் என்ன மாசம்? மயூரி, மயூரி. தை மாசம் பொங்கல் வந்து நாம கொண்டாடுவோம்.
போகி பண்டிகைன்னா என்ன? அம்மா, அப்பா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வெளியில எடுத்துட்டு போய் நெருப்பை மூட்டி அதுல நம்ம குளிர் காய்வோம் இல்லையா? அந்த நேரம் பனி நேரமா இருக்கும், ரொம்ப குளு குளுன்ட்டு இருக்கும். அப்போ ஃபேமிலியோட சுத்தியில உட்கார்ந்து நடுவுல அந்த நெருப்பு எரியும் போது நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரம் தான் பொங்கல் பண்டிகையின் போது நாம கொண்டாடக்கூடிய போகி பண்டிகை. போகி பண்டிகைன்னா வெறும் வீட்டுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை மட்டும்தான் எடுத்துட்டு போய் வெளியில கொளுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் நாம தூக்கி தூரமா போட்டுடணும். நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய ஒரு நாள் தான் போகி பண்டிகை.